மீன் குழம்பு மணக்க மணக்க சமைச்சு சாப்பிட்டாங்க. ஆனா அடுத்த சில மணி நேரத்துல முப்பத்தைந்து பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட். என்ன நடந்தது? கேரளா திருவனந்தபுரம் பக்கத்துல இருக்கிற நெய்யாற்றின் கரை. இங்க மக்கள் அதிகமா கடலோர உணவு தான் சாப்பிடுவாங்க. நேத்து முந்தின நாள் சிவப்பு வண்ணத்துல இருக்கிற நவரை மீனை வாங்கி குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டிருக்காங்க. ஆனா இரவு நேரத்துல திடீர்னு எல்லாருக்கும் வாந்தி, வயிற்றுப்போக்கு, மயக்கம். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பேர் நெய்யாற்றின்கரை அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது ரொம்ப ஷாக்கிங். டாக்டர்கள் உடனே மீன் மாதிரியை எடுத்து பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காங்க. என்ன விஷயம்னு இப்பதான் தெரிய வரும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நவரை மீன், red mullet, omega three, vitamins எல்லாம் இருக்கிற ஆரோக்கியமான மீன். ஆனா இதே கேரளாவுல சில மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல்ல மீன் பிரியாணி சாப்பிட்டு தான் ஒரு பெண்மணி உயிரிழந்தாங்க. ஞாபகம் இருக்கா? இப்போ இந்த மீன் குழம்புல விஷமா, இல்ல கெட்டுப்போன மீனா, இல்லனா கடல்ல கலந்த ரசாயனமா, என்ன காரணம்னு சுகாதாரத்துறை விசாரிச்சிட்டு இருக்காங்க. சாப்பிடுற உணவு, அதுவும் இவ்வளவு சத்தான மீனே விஷமா மாறுறதுக்கு என்னதான் காரணம்? புது வகையான மீன் அல்லது சுகாதாரமற்ற மீன் வாங்குறத கட்டாயம் தவிர்க்கணும். விலை கம்மியா இருக்குன்னு வாங்கி இப்படி ஒரு உயிருக்கே ஆபத்தான நிலைமை வரக்கூடாது. இந்த ரிப்போர்ட் வந்தாதான் உண்மை நிலவரம் தெரியும். நீங்க எப்போவாவது இப்படி ஒரு சம்பவம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.